Kelvi பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon pandian சார் வணக்கம்.
வணக்கம்.
thiruparankundram சர்ச்சை கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல இருந்து இப்போது வரைக்கும் தொடர் சர்ச்சையா இருக்கிறது. இடையில வந்து இந்த இதுக்கு தீர்ப்பு கொடுத்து நிறுத்தப்பட்டிருந்தாலும் பாஜக அதாவது ஓராண்டு திட்டம் போல் தமிழ்நாடு அரசியலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை மையப்படுத்தி வேலை பார்க்குறாங்கன்னு தான் நம்ம பல கருத்துக்களில் பார்க்க முடிகிறது. இப்போ முக்கியமா இன்றைய தினம் பாஜகவுடைய தேசிய செயலாளராக கூட h raja அவர்கள் கூட மலை மேலே ஏறி இருக்கார். முருகனை வந்து வணங்குறதுக்கு எனக்கு அனுமதி இல்லைன்னு கூட கருத்து வச்சிருக்கார். பல ஊடகங்கள் வந்து இந்த செய்தியை வந்து தொடர்ந்து வந்து பிரச்சாரம் பண்ணிட்டே இருக்காங்க. நீதிமன்றத்தில் அண்மையில தான் உங்களுக்கு தெரியும் தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க, தீபம் ஏத்துங்க, ஆனா இந்த வருஷம்ல அடுத்த வருஷம் ஏத்திக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கோவில் நிர்வாகத்துக்கு வந்து ஒரு அனுமதி கொடுத்துருக்காங்க. இதுக்கு மத்தியில் அந்த சர்ச்சையை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
இதெல்லாம் ஒரு சர்ச்சையா நான் பார்க்க விரும்பல. murugan இருக்கிறது வந்து கீழே இருக்காரு. இந்த எச்சப்பை ராஜா சர்மா ராஜா நேர்த்தி கடை நேர்ந்திருந்தா, முருகனுக்கு நேர்ந்திருந்தா பொண்டாட்டியை கூப்பிட்டுட்டு மாமியை கூப்பிட்டுக்கிட்டு அங்க திருத்தணியில போய் முருகனுக்கு உருளலாம், அங்க பிரச்சனை பண்ணலாம். மாமி இவனும் சேர்ந்து உருண்டு போனாங்களாக்க நல்லா இருக்கும். ஏதாவது பழனி முருகனுக்கு மலையில கூட உருட்டி விடுவோம். நல்லா படிக்கட்டு பழனி உள்ள இருக்கு. இப்பதான் அங்க முத்தமிழ் murugan மானா நடந்திருக்கு, இன்னும் அருள் கூடி இருக்கு முருகனுக்கு. அங்க வேணா மாமி இவனை உருட்டி விட்டா நல்லா காட்சியை பார்க்கலாம், உருடுற காட்சியை, அங்க பிரச்சனை பண்ற காட்சியை. இல்ல மண்சோறு சாப்பிடு, இல்ல பால் கூட எடு, மாமி நீ மாமி ஒரு பால் கூட நீ ஒரு பால் கூடத்தை தூக்கிட்டு கூட வா. thiruparankundramத்துக்கு வர்றேன், வந்து முருகனை கும்பிட மாட்டேன்றேன். அங்க பார்த்தா பக்தர்கள் கேரளால இருந்து கர்நாடகத்திலிருந்து எங்க இருந்ததெல்லாம் பக்தர்கள் அவங்க சாமி வழிபட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம ஊர் உள்ளூர் பக்தர்கள், ஐயப்பன் கோயில் பக்தர்கள், இங்க இருக்கக்கூடிய murugan கோயிலுக்கு திருச்செந்தூருக்கு போறாள், எல்லாம் போயிட்டு வருதுங்க. இவன் வந்து நான் காசி விஸ்வநாதரை பார்க்க போன வாரம் போனேன், இப்பயும் நான் போவேன். அங்க என்னது கள்ளத்தி மரத்துல கொடி பிறை கொடி பிறகு பிறை கொடி பிறந்தா உனக்கு என்னன்ற, நீ யாரா சர்மா?
கொடி
உனக்கு இந்த மண்ணுக்கு என்ன சம்பந்தம், மலைக்கு உனக்கு என்ன சம்பந்தம், முருகனுக்கு உனக்கு என்ன சம்பந்தம்? பிழைக்க வந்தது பீகார்ல இருந்து காரைக்குடி உட்கார வச்சதுக்கு தப்பா தெரியுது. மாமிட்ட வாங்கி பேசாம பால் பால் பணியாரம் குழி பணியாரத்தை வாங்கி சாப்பிட்டு படுத்து கிடப்பானா? இந்த கள்ளத்தி கள்ளத்தி மரத்துல பேய் குடியேற்ற என்ன தப்புன்ற நானு, என்ன தவறு? மலை யாருக்கா சொந்தம்? சர்மா ஆத்தானுக்கு சொந்தம், அப்பனுக்கு சொந்தமா, ஆத்தானுக்கு சொந்தமா, வயிற்றுக்கு சொந்தமா? ஏண்டா அது மா அந்த மண்ணும் மரமும் அங்க இருக்கக்கூடிய மலையும் எங்களுக்கு சொந்தம். இந்த மண்ணின் மைந்தா நாங்க.
இந்த மண்ணின் மைந்தன் thiruparankundram வாழ்றவங்க நாங்க அமைதியா வாழ்றோம். மதுரையில அமைதியா இருக்கோம். இவன் காரைக்குள்ள காலையில கிளம்பி வந்துடுறேன். எது மாமி சாப்பாடு கீப்பாடு போடாம விட்டுறான்னு தெரியல. இங்கிட்ட வந்து ஓசி கஞ்சி குடிக்க வந்துடுறேன். ஓசி கஞ்சி குடிக்கிறப்ப அதான் பன்னெண்டு மணிக்கு அன்னதானம் போடுறோம்ல, சாப்பிட்டு சாப்பிட்டு போடா thiruparankundram கோயில்ல முருகனை வழிபட்டு போவானா? முருகனவே ஆட்டையை போட்டவங்க, முருகனுக்கு பெயர் மாட்டினவங்க. சுப்பிரமணியன் என்ன பேர் பார்த்துனீங்க? அவங்க நாங்க murugan வச்சிருக்கோம், நீ சுப்பிரமணியன்ற. முருகனுக்கே நாங்க கடா வெட்டினவன், முருகனுக்கு சேவை நேர்த்து கடை நேர்ந்து வெட்டினவங்க. நீ மேல வெட்டாம எங்க நம்ம பாய் யாரு? நம்ம சொந்தக்காரன் தானே. யார் இஸ்லாம் மாணவனா பூரா thiruparankundramத்துல தமிழ்நாட்டில் இருக்கிற பாயெல்லாம் யாரு? பூரா சவுதியிலிருந்து இறக்குமதி பண்ணப்படுவோம்னா எல்லாம் எங்க சொந்தக்காரன், எங்க ரத்தம்னா எங்க ரத்த உறவு. கிறிஸ்தவ யாரு? பூரா லண்டன்ல இருந்து இறக்குமதி ஆனவனா அவன் எங்க சொந்தக்காரன், எங்க ரத்தம். நீ தானே இந்த ஊருக்கு பிழைக்க வந்தவன் ராஜா. இந்த ஊருக்கு நீ என்ன தொழில் பண்ணி வந்த? உனக்கு என்ன தொழில்? எங்க எங்க பசுமையா இருக்கோ அங்கெல்லாம் நீ வந்து ஆடு மாடு மேய்க்க வந்தவன். நீ தான் கறி திண்டவன். ஆட்டுக்கறி திண்டவன் யாரு? மாட்டுக்கறி திண்டவன் யாரு? பாப்பான். சுத்த சுய சன்மார்க்கம் தான் தமிழன் திராவிடன். அது மாதிரி சோமாபானம் சாப்பிட்டவ யாரு? மது சாப்பிட்டவ யாரு? எச் ராஜா தாத்தே அப்பேன் பாட்டே நீ தானே. மன்னர்களுக்கு சிகப்பு தோல் வியாபாரம் பண்ண யாரு? அதான உங்க டிராடு. உங்க வியாபாரம் என்ன? சிகப்பு தோல் வியாபாரம் பண்ண வந்து வந்துகிட்டு என்ன கல்கத்தி கள்ளத்தி மறையில என்னமோ மலையில அது எங்க நாங்க வளர்த்த எங்க பாட்டை பூட்டேன் வளர்த்த செடி கொடி பிறை கொடி இருந்தா என்ன கிழிச்சு போடுவோன்னு கேட்கிறேன். இப்படி கேட்கிறேன், என்ன ஏத்தியாச்சு கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டோம், புகார் கொடுத்துட்டா. ஏ அது யாரா சிக்கந்தர்? யாரா சிக்கந்தர் என்ற பிரமலை கல்யாணி. என்னைக்கு ஜாதி வாரியா மக்களை தொழில் வாரியா பிரிச்சியோ, சிக்கந்தர் மலை எங்களுக்கு சொந்தமான மலை. உசிலம்பட்டி பகுதி வாழக்கூடிய ரத்த சொந்தமான எங்களுக்கு மலை. நாங்க தான் காவக்காரன். thiruparankundram மலைக்கு காவக்காரன் நாங்க தானே பேச முடியும். மலையும் மலை சார்ந்த மக்கள் வாழக்கூடிய இடம் கூட குறிஞ்சி, குறிஞ்சி மலை. எங்களுடைய வேடன் சமூகத்தை சேர்ந்த பெண்ணை தான் கல்யாணம் முடிச்சிருக்கிறதா நீ புராணத்துல சொல்ற. அப்ப வேடன் என்ன பருப்பு நெய்மா சாப்பிட்டுருப்பான் murugan? அவன் வீட்டுல என்ன விருந்து வச்சிருப்பான் மாமியார் வீட்டுல? murugan மாமியார் வீட்டுல நல்லா வேட்டை அடிச்சு மாமனாருக்கு வேட்டை அடிச்சுட்டு வேட்டைக்கறி தான் சாப்பிட்டுருப்பாரு. நீ எங்களை வேட்டைக்கறி சாப்பிடாதன்ற, மேல தற்காக கந்தூரி கொண்டு போகாதன்ற, அதை செய்யாதன்ற, இன்னும் உணவு கொடுத்தாதன்ற, இன்னும் உடை கொடுத்தாதேன்னு சொல்றதுக்கு சர்மா நீ யாரான்னு கேட்கிறேன். இந்த சர்மாருக்கு கூலி வேலை பார்க்குறான் பாருங்க சில பேர், அவன் கூட போறேன், அவன் கூட போய் அந்த அந்த பாலிமர் டிவி ஒரு டிவியில காமிச்சுட்டே இருக்காங்க. இவங்க அந்த முகத்தை பார்க்கறதுக்கு போறாங்க. இதுக்குதான் போறாங்க மலையில. நான் திராவிட மாடல் அரசு இருக்கிறதுனால நாங்கெல்லாம் ரொம்ப பொறுமையா இருக்கோம். இந்த ஆட்சி கெட்ட வரக்கூடாது. இப்ப எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில இந்த h raja தகராறு பண்ணானா போனானா காசி விஸ்வநாதரை பார்க்க போனானா? ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சர் போனானா? திராவிட மாடல் முதலமைச்சர் தளபதி ஸ்டாலின் ஆட்சிக்கு குடைச்சல் கொடுக்கணுன்றதுக்காக மலையில ஏறுறேன், காவல்துறை தடுக்குது, உங்க குடும்பம் விளங்காதுடான்றான், சபிக்கிறான்.
நாலு வருஷமா கூட அந்த வேலையை பார்க்கல
நம்ம பத்தினி தெய்வம் மாதிரி. ஏண்டா படிதாண்டா பத்தினியாடா நீங்க பாப்பா பேழுக, பாப்பா இங்க படிதாண்டி பத்தினி பேழுகான்னு கேட்கிறேன். என்ன வியாபாரம் பண்ணுவீங்க மன்னர்களுக்கு? மன்னர்களுக்கு நீங்க என்னடா வியாபாரம் பண்ணீங்க? உங்களுக்கு எப்படி ஆற்றங்கரையெல்லாம் சொத்து வந்துச்சு, நிலம் வந்துச்சு? வைகை ஆற்றங்கரை, தாமிரபரணி ஆற்றங்கரை, நீங்க எல்லா ஆற்றங்கரையும் பாருங்க, காவேரி ஆற்றங்கரை பூரா பக்கத்துல சொத்து வச்சிருப்பாங்க. மன்னனுக்கு என்ன செஞ்சீங்க நீங்க? மன்னன் இரவு யாரு வீட்டுல தங்குனா? எதுக்காக நீங்க வந்தீங்க பாப்பாங்க? இப்ப சர்மா h raja சரியான பாடம். மதுரையை பத்தி உனக்கு தெரியாது, மதுரை வரலாறு தெரியாம திரு ராஜா. ஆனா ரெண்டு பேரும் தேவை பேரை சொல்றவங்க கூப்பிட்டு போற, அதெல்லாம் கிட்ட வரமாட்டேன். நாங்க எந்திரிச்ச நின்றுன்னு வச்சுக்க, உன்கிட்ட எவனும் வரமாட்டான். சிக்கந்தரா மலையா புறமலை கல்லான் கூட்டம் அந்த பக்கம் இருக்கு. அப்படியே இன்னும் அந்த கூட்டம் இருக்கு. யாரா வர்றோமா? அங்க தீபம் ஏத்து, இந்த அந்த மரத்தை பிறை கூடிய பிறை கூடியதா இருந்துட்டு போகுது. பிறை யாரு? நம்ம மாமச்சரி தானே அவன் ஏத்திட்டு போற. என்னடா கோபுரம் உங்க அப்பா வீட்டு மலையா சொத்து போச்சு? ஏன்னா இது modi மலையா இல்ல amitshah மலையா? amitshah வர்றாரு, நான் அங்க தீபம் ஏத்தி ஏத்திடுவேன், உங்க வீட்டுல போய் ஏத்துப்பா, இங்க என்ன வர்ற, இந்த ஊருக்கு உனக்கு என்ன சம்பந்தம்ன்ற. இந்திய தேசியம் தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க வந்து காரியத்தனம் பண்ண விட்டுருமா? வச்சுக்க வடக்க தர்மேந்திரா வர திருப்பூர் எந்த பக்கத்துக்குமே தெரியல, அவ ஒரு ஒன்றிய அமைச்சர், நான் ஏத்துவேன், ஏத்து ஒன்றிய, அப்புறம் நாங்க ஏத்துவோம், ஏத்துவோம்டா. வர சம்பந்தம் இல்லாதவங்க வர்ற இந்த மண்ணை சேர்ந்துருவா சர்மா ராஜா அடக்கிக்க. தப்பி தவறி வேற நாங்க முதலமைச்சர் ஸ்டாலின் இருக்கிறனால தப்பிச்சுக்கிட்டு இருக்கிற. எடப்பாடி பழனிசாமி காலத்துல இப்படி பண்ணிருந்துன்னு வச்சுக்க, நான்லாம் எத்தனை ராணுவம் வந்தாலும் h raja உருட்டி விட்டுருப்பேன் மலையில இருந்து, டமா டமா டமான்னு உருட்டி விட்டுருப்பேன். ராணுவம் வந்தாலும் ஏத்த முடியுமாடா? தீபம் ஏத்துறீங்களா நீங்க? கேட்கிறேன். முப்படையா கொண்டு வந்து நிப்பாட்டுங்க பார்ப்போம். உங்களை தீபம் ஏத்த விட்டுருவோமா? ஏத்துறோம்னா முருகனுக்கு அடிப்படையில நூறு ஆண்டுகள் எங்க ஏத்துறோமோ அந்த இடத்துல ஏத்துறோம். அங்க ஏத்தக்கூடாதுன்னு சொன்னா விட மாட்டோம். அங்க ஏத்துறியாச்சுல. கார்த்திகை நட்சத்திரத்தின் போது சரியான நேரத்துல திருமல் நாயக்கர் காலத்திலிருந்து எங்க ஏத்துறோமோ மரபு அடிப்படையில முருகனுக்கு செய்ய வேண்டிய அந்த வேலைகள் ஒழுங்கா நடக்குது. அதை தடுத்தா நம்ம கேட்கலாம், உங்களோட வரலாம். அது முறையா நடக்குது. நீ நினைச்ச இடத்துல ஒருத்தர் வருவேன், அங்க தீபம் ஏத்திட்டுவேன், அப்புறம் அங்கிட்டு வந்து பொங்க வைட்டுவேன். ஏண்டா இது என்ன thiruparankundram மலை உங்க ஆத்தா விட்டு சொல்லு அப்பா விட்டு இயற்கைடா, தொழில் துறை கட்டுப்பாட்டுல இருக்கு.
சார். இதற்கு மத்தியில பிரதமர் modi அவர்கள் கூட அங்க வராருன்னு ஒரு கருத்து வருது.
வந்துட்டு போற, வந்தா வந்து கீழே murugan கோயில பார்த்துட்டு போறாரு. மேல வந்தா பாப்போம், modi யும் பாப்பான். மேல வர சொல்லு, தீப modi யை கூட ஏத்த சொல்லுங்க பாப்பான். modi என்ன பிரதமர் எங்கேயும் வந்துருவாரா? ஏத்த முடியுமா? சவால் விடுறேன்.
ஜி ஆர் சாமிநாதன் ஜட்ஜி மாதிரி பேசணும். என்னைக்குனாலும் ஏத்தியே தீருவோம். இது என்ன பாஜக கட்சியுடைய கொள்கையா? பாஜக கட்சியா ஜி ஆர் சாமிநாதன் சம்பளம் கொடுக்குது? ஒரு நீதிமன்ற தீர்ப்பு கொடுத்துருக்கீங்க, மேல்முறையீடுக்கு போயிருக்கோம், தீர்ப்பு போராட்டம் காத்திருப்போம்னு சொல்லணும். என்னைக்குனாலும் ஏத்தியே தீருவது லட்சியம். இது R S S லட்சியம், நீதிபதியுடைய லட்சியமா? amitshah ஏத்துன்ற modi தமிழ்நாட்டுல கலவரம் பண்ணலான்னு பாக்குறீங்க. இங்க முஸ்லீம் வந்து நீ என்ன நினைக்கிற, முஸ்லீம் வந்துருவான், நம்மளை அடிக்கட்டும், எச் ராஜாவை தள்ளி விடட்டும், ஐயோ எச் ராஜாவை தள்ளி விட்டுட்டான்னு தகராறு பண்ணு பாக்குற. இஸ்லாம் வரமாட்டான், இஸ்லாமிய எங்க சொந்தக்காரன், அவனுக்காக Pasumpon pandian நிற்போம், என் தலைமையில படை நிற்கும், பாப்போமா? என்னடா இந்து வழக்கமா இருக்குது, நீங்க திருட்டு போயிடலாம். கடவுளை கும்பிடணும்னா வழிபட்டுட்டு போ, அதை விட்டு அந்த மரத்துல பிரே பிரே கூடி இருந்தா என்ன உனக்கு பெரிய பெரிய அபசகுணம் வந்துருச்சு? நான் கேட்கிறேன், தீர்ப்பை ஏத்துவோம்டா. அனைத்து ஜாதியில அர்ச்சனாக சட்டத்தை h raja ஆதரிக்க தயாரா இருக்கானா? ஆனா நீங்க காவல்துறையிட்ட காட்டு முராண்டித்தனமா நடக்கிறான். ஏற்கனவே ஹைகோர்ட்டாவது மயிராதுன்னு கேட்டா, இந்த நீதியரசர் சாமிநாதனுக்கெல்லாம் ஹைகோர்ட்ல தான் வேலை பார்க்க நீதிபதியா இருக்காரு, அவருக்கு ரோசம் வரல. அப்பேனா போலீஸை வந்து நீங்க உங்க குடும்ப விளங்காரான்ற, நீ பெரியவன் பெரிய முனிவன், திருட்டு பையன். சர்மா ராஜா அடக்கிக்கொள், thiruparankundram மலைக்கு அடிக்கடி வந்தா உனக்கு ஆபத்து, எச்சரிக்கை.
சார், இதுல நம்ம முக்கியமா பார்த்தோம்னா பிரதமர் அவர்கள் thiruparankundram வர்றதை தாண்டி ரோடு ஷோ நடத்துறது திட்டமிட்டு இருக்காங்கன்னா மக்கள்லாம் எப்படி சார் வரவேற்புல எப்படி இருக்கும் வந்தாருன்னா?
மக்களை நாலு பேரை கூட்டு வருவாங்க காசு கொடுத்து. அதை தவிர thiruparankundram தொகுதி மக்களோ, மதுரை வாழ் மக்களோ, பொதுமக்களோ, மதச்சார்பற்ற தமிழ்நாட்டுல பெரியார் மண், இந்த மண்ணுல சமத்துவமும் மத நல்லிணக்கம் தான் நிற்குமே தவிர, எத்தனை modi எத்தனை முறை வந்தாலும், amitshah எத்தனை முறை வந்தாலும், இங்க h raja எத்தனை முறை உருண்டாலும், எல் murugan வேல் எடுத்தாரு திருத்தணிலிருந்து, தாராபுரத்துல என்ன ஆனாரு, நீலகிரி மலையில என்ன ஆனாரு? சாதாரணமா சாரணர் இயக்க பதவிக்கு போட்டி போட்டு h raja தோத்து போயிட்டான். ஒரே ஒரு முறை திமுக ஆதரிச்சனால வெற்றி பெற்றான். எந்த ஜென்மத்திலேயாவது நீ வெற்றி பெற முடியுமா தமிழ்நாட்டுல? பாஜக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் thiruparankundram மக்கள் எப்படி இருக்கின்ற உதாரணம், திராவிட முன்னேற்ற கழக மதச்சார்பற்ற கூட்டணி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலேயே அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற தொகுதி thiruparankundram தான் முதல் தேர்தல் முடிவு வரும். இந்த thiruparankundram விவகாரத்துல வந்து மத மக்களை சண்டையிடுவதற்காக கலவர பூமி ஆக்குறதுக்காக முயற்சி பண்ற பாஜக தலைமையிலான கூட்டணியை டெபாசிட் இழக்க செய்வாங்க. அப்பதான் thiruparankundram யார் பக்கன்றத மக்கள் தீர்மானிப்பார்கள். காத்திருப்போம்.
நன்றி சார்.
நன்றி.